அப்பா, கண்ணன் மேல் கொண்ட ஆசையினால் தானே நான் சிறிது நேரம் அதை கழுத்துல போட்டுக் கொண்டிருந்தேன். அதையா தவறாக கருதுவார்? ஒரு காலும் இல்லை. அப்பா, நான் சூடி கொடுத்த மாலையை ஒரே ஒரு முறை அந்த ஆண்டவனுக்கு சூட்டி பாருங்களேன்.
கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
நீ போட்டுக்கொண்ட மாலையை பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்றால் இன்று முதல் நீதானம்மா சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி.
சூடித்தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு. நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வாவா. ஆ, காதல் ஜோதி கலையும் ஜோதி ஆ.